பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் கோமதி கிட்ட அப்பத்தா பேசினதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. பழனிக்கு நாமளே முதல்ல பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்கணும், கடை வச்சு கொடுத்துருக்கணும். நம்ம செய்யாததுனால உங்கள் அண்ணன்க இதெல்லாம் செஞ்சு நல்ல பேர் வாங்கலாம்னு நினைக்கிறாங்களா என்ன, இல்லை பழனியை நம்மக்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்க, உடனே கோமதியும், அண்ணன்க இத்தனை நாள் அப்படி தான் யோசிச்சாங்க, ஆனால் இப்போ என் அம்மாவே பழனிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து பழனி தன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லும்போது தான் எனக்கே தோணுது, நாம் இதை முன்னாடியே செஞ்சுருந்தா அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்கல்லங்க, எப்படி பழனிக்கிட்ட இதை பற்றி பேசுகிறதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது, இல்லை கோமதி, நாம் புது கடையை பற்றியோ இல்லை உங்கள் அண்ணன்க புதுசாக பழனிக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து தர போகிறாங்கன்னு உங்கள் அம்மா நம்மக்கிட்ட பேசுனதை பற்றியோ பழனிக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக பழனி ஒத்துக்கவே மாட்டான். நான் எங்கேயும் போக மாட்டேன் மச்சான், உங்கள் கடையிலேயே தான் இருப்பேன்னு பழனி கண்டிப்பாக நமக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசுவான் அப்படின்னு சொல்கிறாரு இங்கே வந்து பாண்டியன். உடனே கோமதியும் பழனிக்கிட்ட பேசி பார்ப்போம், பழனியோட முடிவு தான் நமக்கு, பழனி என்ன சொன்னாலும் நம்ம சரின்னு தானே சொல்லி ஆகணும், ஏன்னா பழனிக்குன்னு இப்போ ஒரு வாழ்க்கை இருக்குல்ல அப்படின்னு கோமதி பேசிகிட்டு இருக்க, பழனி கண்டிப்பாக அவங்க அண்ணன் பேச்சை கேட்டுட்டு புது கடைக்கு ஓனராக போகவே மாட்டாருன்னு பாண்டியன் ரொம்பவே நம்பிக்கையாக இருக்காரு. இருந்தாலும் அப்பத்தா பேசுனதெல்லாம் பழனிக்கு தெரியணும், இன்னைக்கு பழனி வீட்டுக்கு வந்த உடனே இந்த புது பிஸ்னஸை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு இங்கே வந்து பாண்டியன். இங்கே சரவணன் தங்கமயில்கிட்ட என்ன நம்ம பேசினாலும் உடனே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் தேவையில்லாமல் நான் என்னவோ பிரச்சனை செய்கிறேன்னு சொல்லி இப்படி அப்பாவும் அம்மாவும் என்ன கேள்வி கேட்குற மாதிரி ஒரு வேலையை செஞ்சிட்றா. ஆனால் தங்கமயில் ஏதோ ஒரு உண்மை நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக அந்த உண்மையை கண்டுபிடிச்சி தங்கமயிலும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் எப்படிப்பட்டவங்கன்னு அப்பா அம்மாவுக்கு புரிய வைக்கணும். தங்கமயில் எப்போ பார்த்தாலும் நான் என்ன கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா. தங்கமயில் மூலமாக எனக்கு உண்மை தெரிய வர வாய்ப்பே இல்லை. அதனால் தங்கமயிலோட அப்பாவை பற்றி தான் தெரியுமே, அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கடைக்கு போன சரவணன் அவங்க அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி பேசி பொய் சொல்லி தங்கமயிலோட வயசு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க நினைக்கிறாரு. அதே மாதிரி உண்மையை கண்டுபிடிச்சிடுறாரு. தங்கமயில் தன்னை விட 2 வயசுக்கு பெரியவங்க. ஆனால் இந்த உண்மையை சொல்லாமல் அவங்க தங்கமயில் என்னை விட 2 வயசுக்கு சின்னவங்க தான் அப்படின்ற மாதிரி பேசியில் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தங்கமயில் சொன்னது எல்லாமே பொய் தானா? இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்க? ஏன் இந்த உண்மையை இவங்க வந்து சொல்லாமல் இப்படி என் குடும்பத்தை ஏமாத்தணும்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு உண்மை தெரிஞ்ச சரவணன் ரொம்ப கோபமாக இருக்காரு. எப்படி தங்கமயில்கிட்ட இதெல்லாம் சொல்கிறது, நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்குது, வீட்டில் உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு சரவணன். பாண்டியன் எப்பயும் போல் கடைக்கு வராரு. தன்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க பாண்டியன் வந்து யோசிக்கிறாரு, இங்கே வந்து அந்த அண்ணன் நமக்கு 10,000 ரூபா பணம் கொடுக்கணும். இங்கே தீபாவளிக்கு முன்னாடியே பணம் கொடுக்குறதா சொன்னார். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த அண்ணன் வந்து பணத்தை கொடுக்கவும் இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரவணா நான் சொன்னேன்ல இங்கே நமக்கு பணம் தர வேண்டியவங்க கிட்ட போய் பேசி பணத்தை வாங்கிட்டு வான்னு, கடைக்கு வந்து பணத்தை கொடுத்துட்றேன்னு பொய் சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கடை பக்கமே வராமல் இருந்தா என்ன இதெல்லாம்? நம்ம கேட்கும்போது தேவையான பொருளெல்லாம் கொடுக்குறோம், அது மட்டும் இல்லாமல் நல்லா உதவி செய்கிறோம், ஆனால் பணத்தை திருப்பி கேட்டால் மட்டும் யாரும் வந்து தரமாட்டேங்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே சரவணனும், இல்லைப்பா பணத்தை கண்டிப்பாக அவர் கொடுத்துருப்பாரே அப்படின்னு சொல்ல, தீபாவளிக்கு முன்னாடியே வந்து பணத்தை தரேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வரலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, நீ போய் கேட்டு பணத்தை வாங்கிட்டு வா, பழனி இன்னும் கடைக்கு வரல, இதுதான் பழனி கடை மேலே வச்சிருக்கிற அக்கறைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அந்த சமயம் அங்கே வந்த மாணிக்கம், ஆமாம் சம்மந்தி நானே சொல்லணும்னு நினச்சேன், வர வர பழனி கடையில் சரியாக வேலை பார்க்கறதில்ல, பழனி இந்த கடையில் வேலையை சரியாக கவனிக்கிறதும் இல்லை, நீங்கள் இந்த கடையில் இருக்கிற வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி எல்லாரும் நடிக்கிறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க, அப்புறம் நீங்கள் இங்கே இல்லைன்ன உடனே நானும் தங்கமயிலும் தான் கடையில் இருக்க அம்புட்டு வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, என்ன செய்ய, நல்ல வேலை சம்மந்தி, நாங்கள் கடைக்கு வேலைக்கு வந்ததும் ஒரு வகையில் நல்லது தான், இல்லைன்னு வைங்க கடையில் என்ன நடக்குதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது, அப்படி செஞ்சிருவாங்கன்னு சொல்ல, உடனே தங்கமயிலும், அப்பா போதும்பா, நல்ல பேர் வாங்குறதுக்காக ரொம்ப பேசாதீங்கப்பா, ஏற்கனவே 10,000 ரூபா பணத்தை இங்கே வந்து மாமா கேட்டுட்ருக்காங்க, இதெல்லாம் புரியாமல் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க, அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே இங்கே பாண்டியனும், சரவணா இரு, அந்த அண்ணனுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன், அவர் மறுபடியும் பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரான்னு நான் கேட்குறேன்னு சொல்ல, சரிப்பா நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அப்படி ஃபோன் எடுக்கலைன்னா நானே போய் பேசி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இங்கே சரவணன் ரொம்ப கோவமாக, எப்போ பார்த்தாலும் இந்த மாணிக்கத்துக்கும் வேறு வேலை இல்லை, தங்கமயிலுக்கும் வேறு வேலை இல்லை, இவங்க செஞ்சதே பெரிய தப்பு, என் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காங்க, இவங்களை பற்றின உண்மை எனக்கு தானே தெரியும், ஆனால் எப்போ பார்த்தாலும் பழனி மாமாவை பற்றி பேசுகிறதே இவங்களை ரெண்டு பேருக்கும் வேலை, பழனி மாமா இந்த கடையில் வேலை பார்க்குறது இல்லைன்னு இவர் சொல்கிறாரே, இந்த மாணிக்கம் மட்டும் என்ன கடையில் உள்ள பொருளெல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது, பணத்தை எடுக்கிறதுன்னு இந்த மாதிரி வேலையை தானே செஞ்சிட்ருக்காரு. தங்கமயில் வேற மாணிக்கத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறாங்கல்ல, சும்மா விட மாட்டேன் உங்க ரெண்டு பேரையும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் நிற்கிறாரு சரவணன். பாண்டியன் அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ண அங்கே அந்த அண்ணனும் தெளிவாக சொல்லிடுறாரு, என்ன பாண்டியா என் மேலே நம்பிக்கை இல்லாமல் 10,000 ரூபா பணத்தை கேட்டு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி தீபாவளிக்கு முன்னாடியே உங்கள் கடைக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டேன், வேணும்னா உங்கள் கடையில் வேலை பார்க்குற எல்லாரையும் கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. உடனே பாண்டியனும், அண்ணன் யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே ஃபோனை வச்சதால சரியா பணத்தை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு பாண்டியனுக்கு தெரியல. உடனே பாண்டியனும், சரவணா நீ போக வேண்டாம், பணத்தை வாங்க வேண்டாம், கடைக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டாங்களாமே அப்படின்னு சொல்லும்போது, அப்பா தெளிவாக கேட்டிங்களா பணத்தை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு? ஏன்னா நான் கடையில் இல்லைப்பா, அவர் வந்து பணத்தை கொடுக்கும்போது ஒருவேளை தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, உடனே தங்கமயிலும், மாமா அப்போ நிறைய கஸ்டமர் வந்துக்கிட்டே இருந்தாங்க, நாங்கள் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம், கடையில் பழனி சித்தப்பாவும் தான் இருந்தாங்க. அந்த பணத்தை பழனி சித்தப்பா வாங்கியிருக்கலாம்ல, ஏன் நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? நானும் அப்பாவும் அன்னைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட தேவையான பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். மற்றபடி யாரும் எங்ககிட்ட வந்து பணம் கொடுக்கவும் இல்லை, நாங்கள் வாங்கவும் இல்லை. பழனி சித்தப்பா அந்த பணத்தை வாங்கியிருப்பாரு, அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி தங்கமயிலும் பொய் சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியனும், ஏப்பா தங்கமயிலு, அப்போ நீயும் உங்கள் அப்பாவும் அந்த பணத்தை வாங்கலையா அப்படின்னு கேட்க உடனே மாணிக்கம், என்ன சம்மந்தி, பணத்தை நாங்கள் வாங்கியிருந்தா உடனே உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டோமா? பணத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதே. பழனி பணத்தை வாங்கிட்டு உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருக்காருன்னா அப்போ அந்த பணத்தை அவர் பயன்படுத்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த கடையில் பழனி தான் என்ன செய்கிறாருன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு மாணிக்கம் சொல்ல உடனே சரவணன் ரொம்ப கோவமா, அப்பா மாமாவை பற்றி எனக்கு தெரியும், மாமா அப்படி செய்ய மாட்டாங்க. கடையில் எவ்வளோ பொறுப்பாக அக்கறையாக இத்தனை வருஷமாக வேலை பார்த்துருக்காங்க. இப்படி அந்த அண்ணன் பணம் கொடுத்துருந்தா என்கிட்டயாவது சொல்லியிருப்பாங்களே. என்ன நடக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்ப்பா, மாமா வரட்டும் நான் பேசிக்கிறேன், நீங்கள் கோவப்படாமல் இருங்கப்பான்னு சொல்ல வர வர அந்த பழனிக்கு அக்கறையே இல்லை. இதில் அவங்க அண்ணனுங்க வேற பழனிக்கு புதுசாக கடை வச்சு தராங்களாம். கடையை பற்றி பழனிக்கு என்ன தெரியும்? இங்கே வாங்கின பணத்தை கூட என்கிட்ட சொல்லாமல் அப்படி என்னதான் பெருசாக வேலை செய்கிறான்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு தங்கமயிலும் மாணிக்கமும் அந்த பணத்தை நாங்கள் வாங்கவும் இல்லை, அந்த பணத்தை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, பழனி தான் அந்த பணத்தை வாங்கியிருப்பாருன்னு சொன்னதால் இங்கே அவங்க சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு பழனி மேலே ரொம்பவே கோபமாக இருக்காரு இங்கே வந்து பாண்டியன். வீட்டில் இருக்க கோமதி சுகன்யாவை கூப்பிட்டு மெதுவாக பேசுகிறாங்க. சுகன்யா, என் அம்மா இன்னைக்கு என்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு தெரியாதா, என் அண்ணன்க பழனிக்காக புதுசாக கடையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்களாமே, நீ அவங்கக்கிட்ட ஏதாவது சொன்னியா அப்படின்னு கேட்கும்போது, அத்தாச்சி நான் என்ன சொல்ல போகிறேன், அவங்க அண்ணன்க அவங்க தம்பிக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யட்டுமே, நாங்களும் இந்த வீட்டில் இருக்கோம், என் வீட்டுக்காரரும் எத்தனை நாள் தான் இப்படி சம்பளமே வாங்காமல் உங்கள் கடையில் இருக்க முடியும், என் அப்பாவும் அம்மாவும் என்ன நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே முத்துவேல் சக்திவேல் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் பழனியை கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் பழனி இப்படி சம்பளமே வாங்காமல் வேலை செய்கிறாரேன்னு என் வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இதை பற்றிலாம் நான் வந்து உங்கள் அண்ணனுங்க கிட்ட பேசவே இல்லை, அவங்களா தான் என் வீட்டுக்காரருக்கு கடையெல்லாம் வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இதில் நான் பேச என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க சுகன்யா. உடனே கோமதி யோசிக்கிறாங்க, தனியாக பிஸ்னஸ் செய்ய போகிறேன்னு பழனி புது கடைக்கு ஓனர் ஆனது எனக்கு சந்தோஷந்தான், ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதே, என் தம்பி பழனியும் சுகன்யாவும் இதே வீட்டில் ஒத்துமையாக இருந்தாதான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா பழனி நான் தான் முக்கியம்னு இந்த வீட்டில் வந்தான், வீட்டுக்கு வந்தான். இப்போ வரைக்கும் என் கூடவே இருந்திருக்கான் என் தம்பி. ஆனால் இப்போ இங்கே என் அண்ணனுங்க வேணும்னே ஏதோ திட்டம் போட்டு இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க.
புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்குறேன், கடை வச்சு கொடுக்குறேன்னு பேசுகிறாங்களே, இதனால் என் வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி கோமதி வந்து யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த சரவணன் யார்கிட்டையும் பேசாமல் மாடியில் தனியாக நின்றுட்டுருக்காரு. உடனே அங்கே பிஸ்னஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த கதிரும் அண்ணன் எங்கே அப்படின்னு சொல்லி பார்க்க, இப்போ தான் மாடிக்கு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே தங்கமயில். நான் அண்ணனை பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனை பார்க்க போன கதிரும் இங்கே சரவணன் கிட்ட மெதுவாக பேசுகிறாரு. அண்ணே என்னண்ணே இங்கே நிற்கிற அப்படின்னு பார்க்கும்போது சரவணன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிச்சுக்கிட்டு கண் கலங்கி நிற்கிறாரு. அண்ணன் என்னென்ன ஆச்சு? அப்பா உன்னை திட்டாங்களா? இல்லை யாருண்ணே உன்னை என்ன சொன்னதுன்னு? உன்னை பார்க்கலாமேன்னு வந்தா நீ நின்று அழுதுட்ருக்க, ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லுண்ணே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு கதிர். இங்கே கதிர்கிட்ட எப்படி வந்து நடந்ததெல்லாம் சொல்ல முடியும்? தங்கமயிலும் தங்கமயில் வீட்டில் உள்ள எல்லாரும் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க. தங்கமயில் நம்ம நினச்ச மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கல, அதில் மட்டும் பொய் சொல்லலை. தங்கமயில் என்னை விட 2 வயசுக்கு பெரியவங்க, இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. எப்படி நான் தங்கமயிலையும் அவங்க வீட்டில் உள்ளவங்களையும் நம்புறதுன்னு தெரியாம தான் இங்கே வந்து நின்று யோசனை பண்ணிட்டு இருந்தா. கதிர் வந்து இப்படி கேள்வி கேட்குறானே, என்ன செய்யன்னு தெரியலன்னு சரவணன் யோசிக்க உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணே நீ எப்பயும் அப்பா பேச்சை தான் கேட்ப, அப்பாவுக்கு கடையில் உதவி செய்கிற, கண்டிப்பாக அப்பா உன்னை திட்டியிருக்க மாட்டார், ஏதாவது பிரச்சனையா என்கிட்ட சொல்லுனே அப்படின்னு மறுபடியும் கதிர் வந்து கேட்க, கதிர் என்னால் தாங்கிக்கவே முடியல கதிர், எனக்கு என் வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே பதட்டமாக இருக்குது, அது மட்டும் இல்லை என்ன செய்யன்னு தெரியலன்னு ரொம்பவே அழுகிறாரு சரவணன். உடனே இங்கே கதிரும் நான் அம்மாவை கூப்பிட்டு வரேன், இல்லை தங்கமயில் அண்ணியை கூப்பிட்டு வரட்டுமான்னு கேட்க, தங்கமயிலை கூப்பிட்டு வரியா? எதுக்கு? நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ மனசு வேதனையோடு இருக்கேன்னா எனக்கு பிரச்சனைனா அதுக்கு காரணமே அந்த தங்கமயில் தான் சொல்ல, அண்ணா என்ன சொல்கிற, தங்கமயில் அண்ணியா? அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? கடையில் பொறுப்பாக வேலை பார்க்குறாங்க, வீட்டையும் நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க எப்படி உனக்கு பிரச்சனை செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே சரவணன் தங்கமயிலை பற்றின உண்மையை தன்னுடைய தம்பி கதிர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இங்கே தங்கமயில் நான் நினச்ச மாதிரியே பெரிய படிப்பெல்லாம் ஒன்றும் படிக்கல. அது மட்டும் இல்லை, அப்பா சொன்னாங்கல்ல தங்கமயில் நிறைய படிச்சிருக்கிறதுனால வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்லேயே இருக்க வேண்டாம், நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு நம்ம என்னெல்லாம் உதவி செஞ்சோம். ஆனால் தங்கமயில் எங்கேயும் வேலை பார்க்க பிடிக்கவே இல்லைன்னு பெரிய ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான். தங்கமயில் நம்ம நினச்ச மாதிரி பெரிய படிப்பையும் படிக்கல, சொல்லப்போனால் நம்ம நினச்ச மாதிரி பெரிய வேலைக்கும் போகலை. ஹோட்டல் கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தா. நானும் என் ஃப்ரெண்டும் அங்கே ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம். அப்போ தான் தங்கமயிலோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி எங்களை ஏமாத்திட்டு இருக்கேன்னு கேட்ட உடனே அழுது மன்னிப்பு கேட்டு நான் எதுவுமே செய்யலை, என் அம்மா தான் போய் சொல்லிட்டாங்கன்னு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிட்டா. இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் மனசு வேதனைப்படுவாங்கல்ல கதிரு. அப்பா எனக்காக எவ்வளோ ஆசை ஆசையாக இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா எனக்காக வெளியில் கடன் வாங்கி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாரு. அதனால நான் பொறுமையாக இருந்தேன். தங்கமயில் கிட்ட என்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட என் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருக்கும். அப்பா பேச்சை கேட்டு நான் நினச்ச எல்லாத்தையுமே மறந்துட்டு இங்கே தங்கமயில கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் தங்கமயில் இப்படி என்னை ஏமாத்துவான்னு நினைக்கல.
இங்கே படிப்பு விஷயத்தில் மட்டும்தான் தங்கமயில் பொய் சொல்லியிருக்கான்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரிய வந்தது, தங்கமயில் என்னை விட 2 வயசுக்கு பெரியவளாக இருந்திருக்கா. இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. வேணும்னா இந்த ஆதாரத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையவும் இங்கே வந்து கதிர்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு சரவணன். அண்ணன் என்னென்ன சொல்கிற? தங்கமயில் அண்ணி இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லாமல் இருந்தாங்களா? உண்மையை சொல்லியே கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்னு வேற தெரியலையேன்னு சொல்லும்போது அதெல்லாம் நினச்சா என்னால் தாங்கிக்க முடியல. எப்பெல்லாம் நான் தங்கமயில் கிட்ட கேள்வி கேட்குறேனோ உடனே தங்கமயில் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் தேவையில்லாமல் என்னை பற்றி என்னென்னவோ சொல்லி எல்லாரும் என்னை தப்பாக நினைக்கிற மாதிரி ஒரு வேலையை செஞ்சிட்றா. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் மாசமாக இருக்கிறதா சொன்னது கூட பொய் தான் எனக்கு தோணுது. ஏன்னா தங்கமயிலை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே நான் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி தங்கமயிலை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் கிடைக்கணும்ல, அதான் தங்கமயில் மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்துட்டா. நான் தான் எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் தங்கமயில் கிட்ட பேச ஆரம்பித்தேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் தங்கமயில் என்னை ஏமாத்திட்டு இருக்கிறத என்னால் தாங்கிக்கவே முடியல. என்ன செய்யன்னு தெரியல. தங்கமயில் என்னை ஏமாத்துனதுக்கு அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே மனசு வேதனைப்படுவாங்களே நினச்சாதான் என்ன செய்யன்னு தெரியல கதிரு அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையும் தெளிவாக கதிர்கிட்ட பேசி இங்கே வந்து சரவணன் உண்மையை சொன்னதுக்கப்புறமா இங்கே வந்து கண் கலங்கி நிற்க உடனே கதிரும், அண்ணே நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? என்னாலேயே நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் கதிர் இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருக்கேன், நான் தான் உன்கிட்ட உண்மையை சொல்லிட்டு இருக்கேன், அதான் தெளிவாக ஆதாரத்தை பார்த்தல, இன்னுமா உன்னால் நம்ப முடியல? அந்த தங்கமயில் வீட்டில் உள்ள எல்லாருமே சொன்னது அம்புட்டும் பொய் தான். இதெல்லாம் நம்பி நம்பி நம்ம ஏமாந்து போய் இருக்கோம். இப்போ வரைக்கும் இங்கே அம்மாவும் அப்பாவும் தங்கமயிலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நான் கேள்வி கேட்டால் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறா. அதனால் நான் தான் இங்கே வந்து அப்பா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறேன். இப்போ வரைக்கும் அப்பா என்னை திட்டினதே இல்லை. ஆனால் தங்கமயில் சொன்ன பொய்யால் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். இதெல்லாம் எனக்கு தேவையா? பேசாமல் போலீஸ்கிட்ட இங்கே தங்கமயில் வீட்டில் உள்ளவங்க சொன்ன பொய்யெல்லாம் சொல்லி அவங்கள மாட்டி விட்டுறலாமான்னு கூட எனக்கு தோணுது. அதனால தான் என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு. அண்ணன் பொறுமையாக அண்ணிக்கிட்ட பேசு, இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசு. இதுக்கு மேலே நீ பொறுமையாக இருக்க வேண்டாம். இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஆனாலும் அப்பா வந்து சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்கன்னு அவங்கள தானே நம்புறாங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் கதிரு, இன்னொரு தடவை பிரச்சனைன்னு வந்தால் நான்லாம் பொறுமையாகவே இருக்க மாட்டேன். இனி நான் அமைதியாக இருக்க மாட்டேன் கதிரு. யாருக்காகவும் நான் வந்து என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் இருக்க மாட்டேன். அப்பாவும் அம்மாவும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் நான் விரும்பின வாழ்க்கையை அவங்க எனக்கு அமைச்சு கொடுக்கல. ஆனாலும் என் அப்பாவுக்காக அமைதியாக இருந்தேன். இனி நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். தங்கமயில அவங்க வீட்டில் உள்ளவங்கள நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக அங்கேருந்து போக, அந்த சமயம் ரூமில் இருந்த தங்கமயில் அழுதுகிட்டே ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா, என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாருமா, ரொம்ப கோவமாக இருக்காரு. அவர் வந்து மாடிக்கு போயிட்டாருமா.
இங்கே ரூமுக்கு வந்தாலே ஏதாவது பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காரு தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நீயும் அப்பாவும் தான். எதுக்குமா இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்ச அப்படின்னு கேட்கும்போது உடனே பாக்கியம், இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? மாப்பிள்ளை எப்பயும் தான் பிரச்சனை செய்கிறாரு, இன்னைக்கு புதுசாக பிரச்சனை செய்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. உன் அப்பாவே நல்லபடியாக திருந்தி வேலைக்கு போகிறாரு, தினமும் கடையில் இருக்க பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. எம்புட்டு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா பார்க்குறதுக்கு. இதெல்லாம் முன்னாடியே உங்கள் அப்பா கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருந்தா உனக்கு நான் ஏன் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க போகிறேன்? உங்கள் அப்பாவுக்கு இப்போ தான் புதுசாக பொறுப்பே வந்திருக்கு. இதில் நீ எதுக்காக இப்படி வந்து யோசனை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அப்பாவுக்கு பொறுப்பு வந்ததெல்லாம் சரிதான், இப்போ நான் தாம்மா இவங்க எல்லார்கிட்டையும் மாட்டிப்பணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். இங்கே நான் வந்து பெரிய படிப்பெல்லாம் படிக்கலன்னு என் வீட்டுக்காரருக்கு தெரியும். அது மட்டும் இல்லைம்மா, நான் என் வீட்டுக்காரரை விட 2 வயசுக்கு பெரியவன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டாருமா. அதனால என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு தெரியுமா, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சால் யாராவது கொஞ்சமாவது என்னை மதிப்பாங்களாமா? மூத்த மருமகன்ற மதிப்பு மரியாதை எனக்கு கிடைக்குமாமா? எனக்கு பதட்டமாகவே இருக்குமான்னு சொல்லும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, தங்கமயிலு இதுக்கெல்லாம் நான் யோசிக்கவே கூடாது தங்கமயிலு. என்ன பிரச்சனை வந்தாலும் நீ மூத்த மருமக, அது எல்லாத்தையும் சமாளிக்கணும்னு சொல்ல. அம்மா இப்போ நகையை பற்றின உண்மை மட்டும் தெரிய வந்துச்சுன்னா என் நிலைமை என்னம்மா ஆகும்? நகையெல்லாம் என்கிட்ட தாம்மா இருக்குது. நகையை மட்டும் மறுபடியும் இவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு வைங்க, அவ்வளவுதாம்மா, நான் நம்ம வீட்டுக்கு தான் வரணும். ஏற்கனவே உன் வீட்டுக்கு வந்து 2 நாள் தங்கினேன், என்ன பேச்சு பேசினேன், இந்த வீட்டில் இருக்காத உன் மாமியார் வீட்டுக்கு போன்னு. எப்படியோ மாசம் ஆயிட்டேன்னு சந்தோஷமாக இங்கே வந்தேன். இப்போ நான் நினச்சது எதுவுமே நடக்கலையேம்மா. என்னால் என் வீட்டுக்காரரை சமாளிக்கவே முடியாது. நீ எனக்காக தந்தது எல்லாமே உண்மையான நகைன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையான நகை இல்லை அப்படின்னு என் வீட்டுக்காரருக்கு மட்டும் தெரிய வந்தது அவ்வளவுதாம்மா. இப்போ பொறுமையாக இருக்க என் வீட்டுக்காரர் கண்டிப்பாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை சும்மா விட மாட்டாருமா. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே தங்கமயில் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே ரூமுக்கு வந்துடுறாரு சரவணன். சரவணன் உண்மையை தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ நகையை நிறையா தரேன்னு சொன்னாங்க, நகையே வேண்டான்னு நாங்கள் சொன்னோம். அந்த விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்களா? உண்மையான நகை இல்லை, எல்லாமே வந்து இவங்க ஏமாத்துற வேலை தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே ரொம்ப கோவமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சரவணன் தங்கமயில் கிட்ட ஃபோனை வாங்கி இங்கே பாக்கியத்துக்கிட்ட பேசுகிறாங்க. அத்தை, உண்மையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தங்கமயில் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். ரொம்ப நல்ல வேலை செஞ்சுருக்கிறீங்க. என் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்ற எத்தனை நாள் திட்டம் போட்டுட்டு இருந்தீங்க நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து. இப்போ உங்கள் வீட்டுக்காரரை வேற கடைக்கு வேற அனுப்பியிருக்கீங்க, தினமும் பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லி. இப்படிலாம் செய்ய அசிங்கமாக இல்லை? தினமும் ஃபோனில் பேசுகிறேன்னு சொல்லி உங்கள் பொண்ணுக்கிட்ட என்னென்ன பேசுகிறீங்கன்னு தெரியல. ஆனால் தங்கமயிலால் தினமும் பிரச்சனை வர மாதிரி செஞ்சிடுறீங்கல்ல. இதுக்கு தான் நீங்கள் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கீங்களா? எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுன்னு யோசனை சொல்கிறீங்க போல, அப்படி தானே?
நாளைக்கே நீங்கள் வீட்டுக்கு வரணும், இல்லை என் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் வந்து நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச உடனே இங்கே தங்கமயில் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மறுபடியும் ஏமாத்துறியா? தினமும் உங்கள் அம்மா ஃபோன் பண்ணும்போதே நினச்சேன் என் வீட்டில் உள்ளவங்களை எப்படி ஏமாற்றணும்னு. உங்கள் அம்மா தினமும் ஃபோன் பண்ணி யோசனை சொல்கிறாங்களா? உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ என்னென்ன வேலை செஞ்சிட்டு இருந்த? இந்த ஃபோனே இனி இருக்கக்கூடாது. இந்த ஃபோன் இருக்கிறதுனால தானே நீ வந்து உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்த. உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் அதை மாதிரியே செஞ்ச, பொய் சொன்ன, என் வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தின. இப்போ தெரிஞ்சிருச்சு நீங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்துற வேலை என்னன்னு அப்படின்னு தங்கமயிலோட ஃபோனை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்றாரு. உடனே தங்கமயில், வேண்டாமாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க, எங்கள் வீட்டில் யாருமே அப்படி எந்த யோசனையும் சொல்லி கொடுக்கல, எங்கள் அம்மா பேச்சை கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை, நான் பொய் சொல்லவும் இல்லை, நீங்கள் தான் கோவப்படுறீங்க, தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க, இந்த வீட்டு மருமக மாமா நான், நீங்கள் என்னடானா என்னென்னவோ யோசனை பண்ணிக்கிட்டு இப்படி தினமும் பேசுகிறதுலாம் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லும்போது நீ அமைதியாரு அப்படின்னு கேட்க, இப்போவே நான் அத்தைக்கிட்ட போய் சொல்லுவேன், இல்லை பாண்டியன் மாமாவை கூப்பிடுவேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீ என்ன அவங்கள கூப்பிடுறது, நானே கூப்பிட்டு உண்மையை சொல்லட்டுமா? அப்போ கல்யாணத்துக்காக உங்கள் அம்மா உனக்காக தந்த நகை எதுவுமே உண்மையான நகை கிடையாது, அப்படி தானே? இதுலேயும் போய் சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ கண்டிப்பாக இவ்வளோ நகையை போட்டுட்டு வரணும்னு நான் சொன்னேன்னா, இல்லை இந்த நகை எனக்கு கண்டிப்பாக வேணும், இந்த நகையோடு வந்தாதான் இந்த வீட்டு மருமகளாக நீ இருக்க முடியும்னு என் அம்மா அப்பா சொன்னாங்களா? இல்லையே, நகை எதுவும் வேண்டாம், நீ பொய் சொல்லாமல் நேர்மையாக உண்மையாக இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருந்தனா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன். நீ சொன்னது எல்லாமே பொய் தானே? என்னைக்கு கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னையிலேருந்து நீ உண்மையை பேசவே இல்லை. இப்போ எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பொய் சொல்லி நடித்து ஏமாற்ற வேற ஆரம்பிச்சிட்ட. நானே என் அப்பா அம்மாவை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் மாமா அப்படிலாம் செஞ்சிடாதீங்க மாமா, நான் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கேன், ஆனால் திருந்தி இப்போ நான் வந்து நல்ல மருமகளாக இருக்கேன் மாமா, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க மாமா, என் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க மாமா அப்படின்னு மன்னிப்பு கேட்டு தங்கமயில் அழுதுகிட்டே இருக்க, நாளைக்கு உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் வருவாங்க, அப்போ இப்படி பேசி மன்னிப்பு கேட்டு நீ வந்து தலை குனிஞ்சு நிற்கணும், நீ செஞ்ச வேலை அப்படிப்பட்ட வேலை அப்படின்னு சரவணன் ரொம்ப கோபமாக பேசிட்டு, இனி என்கிட்ட பேசின அவ்வளவுதான், நீ மட்டும் இல்லை உன் வீட்டில் உள்ள எல்லாரையும் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், போலீஸை வர வைக்கட்டுமான்னு கேட்க, வேண்டாம் மாமா அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, என் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பாவம் மாமா அப்படின்னு தங்கமயில் அழுதுகிட்டே இருக்க ரொம்ப கோபமாக அங்கேருந்து வந்துடுறாரு சரவணன். அடுத்த நாள் பழனி கடைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது பாண்டியன் சொல்கிறாரு, பழனி உங்கள் அம்மா என்கிட்ட பேசினாங்க, உங்கள் அண்ணனுங்க புது கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாமே, அந்த கடைக்கு நீ ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களாமே, இதெல்லாம் உனக்கு தெரியும்ல, அப்புறம் இதை பற்றி என்கிட்ட பேசவே இல்லைன்னு கேட்க, இல்லை மச்சான் அங்கே போகணும், புது கடைக்கு ஓனர் ஆகணுன்ற ஆசையே எனக்கு இல்லை, ஆனால் அம்மாவும் அண்ணன்களும் ஆசைப்படுறாங்க, எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல மச்சான், அதனால் நான் வந்து பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும், என்கிட்டையும் கொஞ்சம் பணம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. யாரையும் நான் எதிர்பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை உங்ககிட்ட எப்படி சொல்லன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே கோமதியும், பழனி நீ என்ன நினைக்கிறேன்னு தெளிவாக சொல்லு. நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சா சந்தோஷமாக அந்த கடைக்கு நீ ஓனர் ஆகலாம். நீ நல்லா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும், ஆமாம் பழனி, இத்தனை நாள் நம்ம கடையில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்க, ஆனால் நான் உனக்கு சம்பளம் கொடுக்கவே இல்லை. அதனால நீ உங்கள் அண்ணன்கிட்ட பேசி உனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வரணும்னு நீ தான் இந்த வேலையை செஞ்சுருக்கியோன்னு நான் நினச்சேன். ஆனால் என்ன செய்ய, உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ செய்யலாம். இந்த வீட்டில் இருக்கணும்னு கூட நான் சொல்ல மாட்டேன். உனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லா முடிவையும் எடுக்க உன்னால் முடியும். உனக்கு என்ன முடியுமோ அதை நீ செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மச்சான் நீங்கள் கோவப்படாதீங்க மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பழனி, உங்கள் அண்ணன்க உனக்காக பொண்ணு பார்த்து நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. அதே மாதிரி நீ பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் நான் கடையை போய் பார்த்துட்டு வரேன், என் அம்மா ஆசைப்படுறாங்க, ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் வந்து கேட்பேன் மச்சான்னு சொல்லும்போது, நீ புது கடைக்கு ஓனராக போனாலும் பரவாயில்ல, ஆனால் கடையிலேருந்து நீ எடுத்த 10,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு நீ போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே இங்கே பழனியும், மச்சான் என்ன சொல்கிறீங்க, 10,000 ரூபா பணமா? நான் எங்கே மச்சான் எடுத்தேன் அப்படின்னு கேட்கும்போது, அதான் அந்த அண்ணன் நம்ம கடைக்கு வந்து தீபாவளிக்கு முன்னாடியே பணத்தை உங்ககிட்ட கொடுத்தாராமேன்னு சொல்லும்போது, இல்லை மச்சான் அந்த பணத்தை நான் வாங்கவே இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன்னு கேட்கும்போது, பழனி உங்கள் அண்ணன்க எல்லா செலவையும் பார்த்துக்கிறாங்கல்ல, நீ இப்போ புது கடைக்காக 10,000 ரூபா பணத்தை எடுத்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, என்ன மச்சான் சொல்கிறீங்க, எனக்கு நிறைய தேவைகள் இருந்திருக்கு, ஆனால் உங்ககிட்ட பணம்னு நான் கேட்டதே இல்லையே, அப்புறம் என்னுடைய புது கடையை பற்றி பேசுகிறீங்க, புது கடைக்காக 10,000 ரூபா பணம் எடுத்தனா? மச்சான் நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியில்லை, நீங்கள் சொல்கிறதே எனக்கு புரியலை, யார்கிட்டையும் நான் பணம் வாங்கவும் இல்லை, அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லாமல் இருந்ததும் இல்லை, அப்படியே பணம் வாங்கியிருந்தா முன்னாடி நான் தான் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்பா தங்கமயிலு, நீயும் உங்கள் அப்பாவும் கடையில் இருக்கீங்கல்ல, உங்கள் முன்னாடி நான் பணம் வாங்கினேன்னா நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்க, உடனே தங்கமயில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. எனக்கு கடையில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, நீங்கள் மாமா கிட்டேயே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, தங்கமயிலு உங்கள் அப்பாவும் அம்மாவும் வராங்களா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்ன தெரியும், இப்போ தான் என்கிட்ட ஃபோன் கூட இல்லையே அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, என்ன சரவணா மறுபடியும் உங்களுக்கு இடையில பிரச்சனையான்னு கேட்குறாங்க கோமதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்து சுகன்யா சொல்கிறாங்க, அண்ணே எல்லாரும் முன்னாடியும் என் வீட்டுக்காரரை நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்களே, அந்த பணத்தை நான் எடுக்கவே இல்லைன்னு பழனி தான் சொல்கிறாருல்ல, அப்புறம் நீங்கள் ஏன் உங்கள் கடையில் வேலை பார்க்குற என் வீட்டுக்காரரை நம்பவே மாட்டேங்கிறீங்க? இப்படி நம்பாமல் அவரை சந்தேகப்படுறதுக்கு பதிலாக பேசாமல் நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் இந்த வீட்டில் இருந்தே அனுப்பிடலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசுகிற பேச்சை கேட்டுட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியல. இந்த கடையில் வேலை பார்க்குறதுனால இங்கே என் வீட்டுக்காரர் வேணால் அமைதியாக இருக்கலாம், நான் இந்த வீட்டுக்கு வந்த மருமக, எல்லார் முன்னாடியும் கேள்வி கேட்டால் நானும் தலை குனிஞ்சு நிற்கணும், நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியாதான்னு கேட்குறாங்க சுகன்யா. உடனே கோமதியும், ஆமாங்க, யார் கடையில் பணத்தை வாங்கினாங்கன்னே தெரியல, அப்புறம் நீங்கள் என் தம்பி மேலே மட்டும் கோவத்தில் இப்படி பேசினா எப்படிங்க அப்படின்னு கேட்கும்போது, பழனி நீ சொல்லு, நீ உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே சரவணனுக்கு கோவம் வருது. அப்பா பொறுமையாக இருங்கப்பா, கொஞ்ச நேரத்தில் உண்மையெல்லாம் தெரிய வரும். நீங்கள் யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க யாரும் நல்லவங்களே இல்லைன்னு நான் புரிய வைக்கிறேன்னு சொல்ல, அங்கே வந்த கதிரும், அண்ணன் என்னென்ன என்னென்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, எப்போ பார்த்தாலும் நம்ம மாமாவை அப்பா திட்டிக்கிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கல கதிர், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாக்கியம் அழுதுகிட்டே மாணிக்கத்தை கூப்பிட்டுட்டு அங்கே பாண்டியன் வீட்டில் வந்து நிற்கிறாங்க. இங்கே மாணிக்கம் வேற வழி இல்லாமல் வெளியில் யார்கிட்டயோ கடன் வாங்கிட்டு வந்து 10,000 ரூபா பணத்தை பாண்டியன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சம்மந்தி தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் கடையிலேருந்து நான் எடுத்த 10,000 ரூபா பணம்னு சொல்ல, உடனே இங்கே சரவணன் வந்து பணத்தை நீங்கள் எடுத்தீங்களான்னு கேட்க, ஆமாம், நீங்கள் இப்போ பழனிக்கிட்ட கேள்வி கேட்டீங்கல்ல, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன். தீபாவளிக்கு முன்னாடியே அந்த அண்ணன் வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் தான் வந்து எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டதுன்னு எடுத்துட்டேன். ஆனால் அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருக்கணும். என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கண் கலங்கி பேச, உடனே அப்போ தான் தெரிய வருது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இங்கே மாணிக்கம் தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்கன்னு. உடனே கதிர் சொல்கிறாங்க, என்னப்பா இப்போ அமைதியாக இருக்கீங்க, இம்பிட்டு நேரம் மாமாவை கேள்வி கேட்டிங்கல்ல, அப்போ மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மாமா என்னைக்காவது பணத்தை எடுத்திருக்காரா? நீங்கள் சந்தேகப்படலாமா? இப்படி பேசலாமா? தப்பு தானப்பா? எவ்வளோதான்ப்பா நாங்கள் பொறுமையாக இருக்க முடியும்? நீங்கள் பேசுகிறது எல்லாமே சரின்னு நினச்சி பேசிகிட்ருக்கீங்களா? பாவம் மாமா, என்னைக்கு அவர் தனியாக பிஸ்னஸ் செய்கிறாரோ அப்போ தான் பழனி மாமா நிம்மதியாக இருக்க முடியும் போல். உங்கள் கடையில் வேலை பார்த்ததுக்கு இப்படி கேள்வி கேட்குறீங்களே மாமா, நீங்கள் எடுத்த முடிவு சரிதான், நீங்கள் புது கடைக்கு ஓனர் ஆகணும், அப்பா அதை பார்த்து சந்தோஷப்படட்டும் அப்படின்னு சொல்லும்போது தலை குனிஞ்சு நிற்கிறாரு பாண்டியன். அதே மாதிரி சரவணன் சொல்கிறாரு, அப்பா நான் தான்ப்பா இவங்களை வர வச்சேன்னு சொல்லும்போது எதுக்குன்னு கேட்க, நான் உண்மையை சொல்கிறதுக்காக வர வச்சேன் அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம வீட்டு மூத்த மருமக தங்கமயில் நிறைய படிச்சிருக்கிறதா சொன்னீங்கல்ல, எல்லாமே பொய் தான்ப்பா. அது மட்டும் இல்லை, தங்கமயில் என்னை விட 2 வயசுக்கு பெரியவங்க. அது மட்டும் இல்லைப்பா, கல்யாணத்துக்காக இவங்க அம்மா நிறையா நகையெல்லாம் போட்டிருக்கேன்னு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்கிட்டையும் பெருமையாக பேசுனாங்களே, எதுவுமே உண்மையான நகை இல்லைப்பா, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கன்னு ஒவ்வொன்றா இங்கே உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் நகையவும் தங்கமயிலோட நகையை சரவணன் எடுத்துகிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் தெளிவாக உண்மையை புரிய வைக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் ரொம்ப கோவமாக, சம்மந்தி என்ன சம்மந்தி இதெல்லாம்னு கேட்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் என்னை மன்னிச்சிடுங்கன்னு மாணிக்கம் கேட்க, உடனே பாக்கியம் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், என்ன என்ன சொல்ல வரீங்க? எங்களுக்கு தான் உண்மை தெரிஞ்சிருச்சே, இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்க, தெளிவாக சொல்கிறீங்களா இல்லையான்னு கேட்கும்போது இங்கே கதிர் சொல்கிறாரு, என் அண்ணன் இம்புட்டு கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, இங்கே நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்களை ஏமாத்திருக்கீங்க. அதெல்லாம் நினச்சி சரவணன் அண்ணன் சரியாக சாப்பிடாம சரியாக ரெஸ்ட் எடுக்காம தினமும் அழுதுகிட்டே இருந்திருக்காரு. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே. எந்த தப்பும் செய்யாமல் இருக்கிற இங்கே பழனி மாமாவை வந்து என் அப்பா இப்படியெல்லாம் பேசுனதுக்கு காரணம் நீங்கள் தான், சந்தேகப்பட்டதுக்கும் காரணம் நீங்கள் தான். இவ்வளோ பொய் சொல்லி எதுக்கு உங்கள் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் வந்து அனுப்புனீங்க? அப்போ நீங்கள் மட்டும் பொய் சொல்லலை, தங்கமயில நீங்களும் எதுக்கு இப்படி செஞ்சீங்க? நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தான். இதெல்லாம் நாங்கள் போலீஸ்கிட்ட சொன்னால் உங்கள் நிலமை என்ன ஆகும்? என் அண்ணனோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்டீங்களே, நீங்கள்லாம் எதுக்கு இப்படி செஞ்சீங்க? எப்போ பார்த்தாலும் இங்கே சரவணன் அண்ணன் மேலே தான் தப்பு இருக்குன்னு தங்கமயில் அண்ணி என் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் இவங்க நம்புனாங்க. அதுக்காக என் வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்துவீங்களா நீங்கள்? நீங்கள் சொன்ன பொய்யால் நாங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறோம். இப்போ போதுமா? இப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? இனி நாங்கள் உங்களை நம்ப தயாராகவே இல்லை. இந்த மாணிக்கம் செஞ்ச வேலைக்கு தங்கமயில் அண்ணி உங்கள் அப்பா கடையிலேருந்து பணத்தை எடுத்ததுக்கு அவரை நாங்கள் சும்மா விட போகிறதில்ல. ஆமாம், 10,000 ரூபா பணத்தை எடுத்தீங்களே, ஏற்கனவே 1,100 ரூபா பணத்தையும் அப்போ உங்கள் அப்பா தானே எடுத்திருக்காரு. அந்த உண்மை உங்களுக்கு தெரியும்ல தங்கமயில் அண்ணி, ஏன் சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே ரொம்ப கோபமாக இருந்த பாண்டியன், இத்தனை நாள் சம்மந்தின்ற ஒரு அக்கறையில் நீங்கள் வேலைக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டீங்கல்லன்னு மாணிக்கத்தை பலார்னு வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். அதே மாதிரி அழுதுட்டு இருந்த தங்கமயில் கிட்டையும் பாக்கியத்துக்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க கோமதி. இப்படி நீங்கள் எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல, உங்களை ரொம்ப நம்பணும், தலகுனிய வச்சிட்டீங்க, இனி நீங்கள் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டோம். இங்கே என் பையன் சொன்ன மாதிரியே போலீஸ்கிட்ட நாங்கள் உதவி கேட்க போகிறோம் அப்படின்னு கோமதி ரொம்ப கோபமாக பேச உடனே இங்கே வந்து சரவணன் சொல்கிறாரு, இது என்னுடைய வாழ்க்கை அப்பா, உங்கள் பேச்சை கேட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு பார்த்தீங்களாப்பா? உங்கள் பேச்சை கேட்டு தானப்பா நான் தங்கமயில கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் தங்கமயில் மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை ஏமாத்திருக்காங்க. இனி தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தங்கமயில் என் வாழ்க்கையில் இருக்கவும் வேண்டான்னு நான் முடிவெடுத்துட்டேன். தங்கமயில அவங்க அம்மா அப்பா கூடயே அனுப்பிடுங்க, என் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும்னு முடிவெடுக்கிறாரு சரவணன். சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு மாணிக்கம். இங்கே சரவணன் இப்படி ஒரு முடிவெடுத்ததால பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க தங்கமயிலும் பாக்கியமும். தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு சரவணன்.